வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த கோவிலுடைய வரலாறு என்ன அப்படின்றத தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில். இந்த கோவில் ஒரு பழமையான குடைவரை கோவில். இந்த கோவில் பிள்ளையார்பட்டி அப்படின்ற கிராமத்தில் இருக்கு. இந்த கிராமம் திருப்பத்தூர் குன்றக்குடி சாலையில் திருப்பத்தூர்ல இருந்து 12 கிலோமீட்டர் தூரத்துலையும், குன்றக்குடி முருகன் கோவிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துலையும், காரைக்குடியிலிருந்து 16 கிலோமீட்டர் தூரத்துலையும், சிவகங்கையிலிருந்து 47 கிலோமீட்டர் தூரத்துலையும் அமைஞ்சிருக்கு. இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில் சுமார் 1300 ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றியதா சொல்றாங்க. இந்த கோவிலுடைய பிரதான தெய்வமா கற்பக விநாயகர் இருக்கிறாரு. மலையை குடஞ்சு 6 அடி உயரத்துக்கு கற்பக விநாயகருடைய சிலையை செதுக்கி இருக்கிறாங்க. இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவிலில் இருக்கக்கூடிய ஆகம கல்வெட்டுகளில் எழுதியிருக்கிறது படி பார்த்தோம் அப்படின்னா, இந்த கோவில் 1091ல இருந்து 1238க்கு இடைப்பட்ட காலத்துல கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏகாட்டூர் கோன் பெருபரணன் அப்படின்ற சிற்பியால பிள்ளையாருடைய உருவமும் சிவலிங்கத்தோடைய உருவமும் செதுக்கப்பட்டுள்ளதாக இந்த கல்வெட்டுல சொல்லியிருக்கிறாங்க. பல்லவர்களுக்கு முன்னாடியே பாண்டியர்கள் குடைவரை கோயில்கள் கட்டுறதுல வல்லவர்கள் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். இதுபடி பார்த்தோம் அப்படின்னா, மகேந்திரவர்ம பல்லவன் காலத்துக்கு முன்னாடியே 2ல இருந்து 5 நூற்றாண்டுகள் வரை பழமை வாய்ந்ததா இந்த குடைவரை கோவில் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். 4ஆம் நூற்றாண்டுல பிள்ளையார் சிலையை செதுக்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி 14 சிலை உருவங்கள் இந்த கோயில்ல இருக்கு. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் படி பார்த்தோம் அப்படின்னா, இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில் எருக்காட்டூர், மருதங்குடி, திருவிங்கைக்குடி, திருவிங்கைஸ்வரம், ராசநாராயணபுரம், மருதங்கூர், தென்மருதூர், கணேசபுரம், கணேச மாநகரம், பிள்ளை நகர் இந்த பெயர்களால முற்காலத்துல இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயில் அழைக்கப்பட்டிருக்கலாம். இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில் 12ஆம் நூற்றாண்டோட முற்பகுதிகளில் செட்டிநாட்டு நகரத்தார்கள் வசமானதா ஒரு வரலாறு சொல்றாங்க. நாட்டுக்கோட்டை நகரத்தார்களுடைய மேற்பார்வையில மிக சிறப்பான முறையில ஆகம முறை தவறாம இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயில்ல வழிபாடு நடைபெற்றதாகவும் சொல்றாங்க. இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயில்ல இருக்கக்கூடிய விநாயகரை தேசி விநாயகர் அப்படின்னு சொல்றாங்க. தேசி விநாயகர் அப்படின்ற பேருக்கு ஒளிமிக்க அழகுள்ள விநாயகர் அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலுடைய அமைப்பு 2 பகுதிகளாக அமைஞ்சிருக்கு. கோயிலோட ஒரு பகுதி குடைவரை கோயிலாகவும் இன்னொரு பகுதி கற்றளி அப்படின்ற அமைப்புலையும் அமைஞ்சிருக்கு. இந்த பிள்ளையார்பட்டி கோவில்ல 6 அடி உயரமுள்ள கற்பக விநாயகருடைய சன்னதி மலையை குடஞ்சு அமைக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த சன்னதியை சுத்தி வர முடியாது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய பிள்ளையாருடைய திருவுருவம் வடக்கு நோக்கியும் அவருடைய தும்பிக்கை வலதுபுறமாக சுழிச்சும் இருக்கு. இதை வலம்புரி விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த கோயிலுக்கு ஒரு தனி சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலில் திருமணம் நடைபெறாமல் இருக்கிறவங்களுக்கு கார்த்தியாயினி அம்மன் சன்னதியும், பிள்ளை வரம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நாகலிங்க சுவாமி சன்னதியும், எல்லா செல்வமும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பசுபதீஸ்வரர் சன்னதியும் இந்த கோவிலில் இருக்கு. இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவிலுடைய தல விருட்சமாக அர்ச்சுனா மரம் இருக்கு. இந்த கோவிலுடைய மகா மண்டபத்தோட வடக்கு பகுதியில் நடராசர் சபை இருக்கு. அலங்கார மண்டபத்தில் வரையப்பட்டிருக்கக்கூடிய ஓவியங்கள்லாம் ஓவியக்கலைக்கு பெருமை சேர்க்கிற விதத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் சிவன் கோவிலாக இருந்தாலும் கற்பக விநாயகரால மக்கள் மத்தியில பிரசித்தி பெற்ற கோவிலாக இருக்கிறதுனால இந்த கோவிலை பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில் அப்படின்ற பெயராலேயே அழைக்கிறாங்க. இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலில் விநாயகர் சதுர்த்தி ரொம்பவே விமர்சையாக கொண்டாடப்படுது. அதாவது விநாயகர் சதுர்த்தி இந்த கோவிலில் 10 நாள் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பெரிய திருவிழாவாக இருக்குது. மொதல் நாள் கொடியேற்றம், காப்பு கட்டுதல் இப்படி பல நிகழ்ச்சிகள்லாம் நடத்துகிறாங்க. ரெண்டாவது நாள்லேருந்து எட்டாவது நாள் வரைக்கும் பிள்ளையாரை பல்வேறு வாகனங்களில் வலம் வர வைக்கிறாங்க. ஒம்போதாம் நாள் வந்து தேர் திருவிழா விமர்சையாக கொண்டாடுறாங்க. அன்னைக்கு பிள்ளையாருக்கு சந்தன காப்பு செஞ்சு அலங்காரம் செய்யப்படுது. 10வது நாள் தீர்த்தவாரி நடைபெறதாகவும் சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அவங்களோட வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை படைச்சு வழிபடுறாங்க. தொழிலில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோவிலில் கணபதி ஹோமம் செஞ்சு அவங்களும் பயனடைகிறாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய விநாயகருக்கு அருகம்புல் மாலை வந்து அணிவிக்கிறது இந்த கோவிலில் நேர்த்தி கடனாக இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் மிக முக்கியமான விநாயகர் கோவிலாகவும் அதிகமான பக்தர்கள் வரக்கூடிய ஒரு விநாயகர் கோவிலாகவும் இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயில் இருக்கு. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.